ஒரு உறவு நீ இழந்துட்டியனா திருப்பி கொண்டு வர முடியும். 1 கோடி ரூபாய் பணம் நீ இழந்துட்டியனா திருப்பி கொண்டு வர முடியும். உடம்பு ஆரோக்கியம் இழந்துட்டியனா திருப்பி கொண்டு வர முடியும். இதோ இந்த நொடி, இதை திருப்பி கொண்டு வா. அடுத்த நொடி அதை முட்டாளே தெரிஞ்சுக்கோ. நீ போட்டது 11.11.11, 11.11.10 கிடையாது. அடுத்த நொடி தானே தவிர கடந்து போன சமயம் வரவே வராது திரும்ப. இன்னைக்கு உனக்கு 17 வயசு, இன்னைக்கு உனக்கு 18 வயசு. நீ திரும்பி தலைக்கீழ நின்று தவம் பண்ணாலும் 15 வயசுக்கு போக முடியாது. உன்னோட 10th மார்க்கை மாற்ற முடியாது. இன்னும் எக்ஸாம்க்கு கரெக்டா 5 மாசம் இருக்கு. கரெக்டா 5 மாசம். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் ஒரு முடிவு உன் மனசுல எடுத்துக்கிற. இன்னில இருந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் படிப்பேன். எனக்கு மூடு இருக்கோ இல்லையோ நான் படிப்பேன்.